இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு பார்க்கலாம். இது என்னோடய ஃபேவரட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். நான் இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கிறது மோஸ்ட்டாக எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 4 காஞ்ச மிளகா, 6 காஷ்மீரி ரெட் சில்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் தனியா. இது எல்லாத்தையும் ஒரு மண் சட்டியில் 1 ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கூடவே ஒரு கை நிறைய கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்து ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மீனை ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ், கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மீனை ஃப்ரை பண்ணி கூட குழம்புல சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. நான் வந்து இதை ஃப்ரை பண்ணி தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ண மசாலாவை மீனில் போட்டு நல்லா அப்ளை பண்ணி அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் எல்லா மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோடு நம்ம வணக்கி வச்சுருந்த அந்த மசாலாவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து மண்பானை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சுருந்த குடம்புளியும் கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த மீனெல்லாம் இது கூட போட்டு ஒரு கொதி விட்டு ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கினா நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மீன் குழம்பு ரெடி. எல்லாருக்கும் இந்த மீன் குழம்பு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.